எஸ், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போது நாம் இந்த ஸ்திரீயுடைய தோற்றத்தை பற்றி பார்க்கிறோம். இந்த யோவான் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னை காண்பி ரெண்டாம் வசனத்தில் காண்பிப்பேன் என்று சொல்லி என்னை ஆவிக்குள் வனாந்தரத்திலே கொண்டு போனான். அங்கே சிவப்பான ஒரு மிருக ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடைய சிவப்பான மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி உட்கார்ந்திருந்ததை கண்டேன். அவள் சிவப்பான ஆடை அணிந்து பொன்னினாலும் இரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு இருந்தாள். அவள் நெற்றியிலே ரகசியம் மகா பாபிலோன் பூமியில் உள்ள சகல அருவருப்புகளுக்கும் வேசிகளுக்கும் தாய் என்ற நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. சகல விதமான அருவருப்புகளினாலும் வேசித்தனத்தினாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை அவள் தன் கையில் பிடித்திருந்தாள். இதுதான் அந்த ஸ்திரீயுடைய தோற்றம். நாம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு ஸ்திரியை பார்த்தோம். அவள் எப்படி இருந்தா? சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்தனம் இருந்தது. அவர் தலையின் மேல் பனிரெண்டு நட்சத்திரங்கள் உள்ள கிரீடம் இருந்தது. இது அவளுடைய தோற்றம். ஆனால் இவளுடைய தோற்றம் என்ன? சிவப்பான ஆடை அணிந்து பொன்னினாலும் இரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு அந்த சிவப்பான வலு இரத்தாம்பரம் அணிந்து அந்த சிவப்பான மிருகத்தின் மேல் ஏறியிருந்தாள். அவள் ஏறியிருந்த மிருகத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போது அந்த பொண்ணு, அந்த ஸ்திரியை பற்றி பார்ப்போம். பொதுவாக தேவன் தம்முடைய மக்களுக்கு உடையிலேயும் அலங்காரத்திலேயும் சில விதிமுறைகளை கொடுத்திருக்கிறார். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தில் பேதுரு சொல்லும்போது, ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது முத்துக்களினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பட்ட வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் என்று தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் அலங்கரிக்க வேண்டும் என்று சில விதிமுறைகளை கொடுத்திருக்கிறார். இவள் அணிந்திருந்த சிவப்பு ஆடை, சிவப்பு என்று சொல்லும்போது இரத்தம் சிந்துதல், எதிர்த்து நிற்பிதல் இதை குறிக்கும். அவள் எப்போதுமே பிசாசு தேவனுடைய பிரமாணத்தை மீறி போதிக்கிறவன். அவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராளி. இன்றைக்கும் இரத்த வெறி கொண்ட சில அசுத்த ஆவிகளை வணங்குகிறவர்கள் சிவப்பு கட்டி போவாங்க. அவங்கள பார்த்தாலே தெரியும் இவங்க இன்னார், இதுங்க போகிறவங்க அப்படின்னு. அந்த ஸ்திரீ சிவப்பான ஆடை அணிந்திருந்தாள்.
அந்த பனிரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். இவள் சிவப்பான ஆடை அணிந்திருந்தாள். அவளுடைய தலையின் மேல் பனிரெண்டு நட்சத்திரக்குள்ள கிரீடம் இருந்தது. அதை நாம் எப்படி பார்த்தோம்? அது வந்து அப்பனிரெண்டு அப்போஸ்தலருடைய உபதேசங்களை இவர் தலையிலே சுமந்து கொண்டிருந்தாள். அதன்படி நடக்க வேண்டும் என்று தன்னை ஒப்பு கொடுத்தவள். ஆனால் இவள் எதை அணிந்திருக்கிறாள்? பொன்னினாலும் இரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு வித்தியாசமான தோற்றம். வேதத்திலே இரத்தாம்பரம் உடுத்திருந்த ஒரு மனுஷனை நாம் அறிவோம். லூக்கா சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் அந்த லாசரு ஐஸ்வர்யவான் சரித்திரத்தில் அந்த ஐஸ்வர்யவான் தான் ரத்தாம்பரம் உடுத்தி இருந்தானா. இவன் ரத்தாம்பரம் உடுத்தி இருந்தான். பக்கத்தில் உள்ள ஐஸ்வர்யவானுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்க அவனுக்கு தெரியல. லாசரு ஐஸ்வர்யவான் சரித்திரத்தில் இந்த ஐஸ்வர்யவான் பாதாளத்துக்கு போகிறதுக்கு அவன் பாவம் செய்த எந்த லிஸ்டங்க சொல்லப்படலை. நம்ம வேதம் போர் போதிக்கிறபடி அவனுடைய காணப்பட்ட தீமை ஏழையாகிய லாசருவை கவனிக்காதது. ஆனால் இவள் இரத்தாம்பரமும் அணிந்து இவள் பொன்னினாலும் முத்துக்களினாலும் இரத்தங்களி இரத்தினங்களினாலும் தங்களை சிங்காரித்து கொண்டிருந்தாள். அப்படின்னா வேதத்துக்கு விரோதமான ஆடை அலங்காரம், வேதம் போதிச்சதுக்கு வித்தியாசமான ஒரு காரியம். எப்போதுமே பிசாசு ஆதி முதல் ஏவாளை வேதத்துக்கு விரோதமாக கிரியை செய்ய சொன்னவன். அவன் முதல்ல வரும்போதே தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல விருட்சங்களின் கனியும் புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ? வேதத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறான், ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுகிறான். அப்போ ஏவாள் பிசாசுக்கு ஒரு வார்த்தையிலெல்லாம் செவி கொடுத்துருக்க மாட்டாங்க. அவன் அப்படியே பல முறை பேசி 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 அவளுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணியபடியாக பண்ணி அவளை பிரமாணத்தை விட்டு வழிவிலக பண்ணினான், தேவனை விட்டு வழிவிலக பண்ணினான். இதே போல இன்றைக்கும் அந்த வகுப்பார் வேதத்துக்கு விரோதமான பிரமாணத்தை போதிக்கிறவர்கள். வேதம் சொல்லுகிறது, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியில் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பாக யாதொரு சிலையும் யாதொரு சொரூபத்தையாவது யாதொரு விக்கிரகத்தையாவது உண்டாக்க வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் வேதம் போதுது. இது அவங்க புனிதர்களுக்கு ஒரு சிலை, மரியாளுக்கு ஒரு சிலை, அந்தோனியாருக்கு ஒரு சிலை, அப்படி சிலை இப்படி சிலை செஞ்சு வச்சுட்டு அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. செய்யாத செஞ்சாலே உனக்கு சாபம். எந்த விதமான சாபத்தை சிலையை செய்து ஒளிப்படுத்தல வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லும்போது அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்களை காட்டி நியாயப்படுத்துகிறது, அது நியாயம் இல்லை. இதுதான் இந்த இந்த ஸ்திரீ செய்தது. நான் ஒரு முறை ஊழியத்து நிமித்தமாக கடலூர்லேருந்து திருச்சிக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு சாயங்கால நேரத்தில்.
நான் பஸ்ஸில் ஒரு கலர் ட்ரெஸ் தான் கட்டிகிட்டு இருந்தேன். இருக்கும்போது இந்த வடலூர் சந்தையிலேருந்து காய்கறி விற்றுட்டு ஒரு அம்மா அந்த சாக்கையெல்லாம் சுற்றி கட்டிட்டு நான் இருந்த இடத்துல ஏறி உட்காந்தாங்க. சீட்டில் மூணு பேர் உட்காரு சீட்டு. நான் ஜன்னல் ஓரமாக உட்காந்துருந்தேன். இந்த அம்மா இந்த ஓரத்தில் உட்காந்துட்டு என்ன பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நடுவில் உள்ள இடம் கேப்பாக கிடக்கு. அந்த அம்மாவுக்கு அதில் உட்கார தைரியம் இல்லை. அது என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் பேச்சு கொடுத்தேன், என்னம்மா எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு. அப்போது அந்த அம்மா பேசும்போது அவ ஒரு ஒரு ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்பதையும், சிலை வழிபாடில் ரொம்ப வைராக்கியம் உள்ளவர்கள் என்பதையும், புனிதர்களை ரொம்ப நேசிக்கிறீர்கள் என்பதையும் நான் கண்டுகொண்டேன். அவர்கள் என்னை பார்த்த உடனே, ஐயோ இது ஒரு பரிசுத்த வாட்டியாக இருக்காங்க, இந்த அம்மா பக்கத்தில் இப்போ உட்காரக்கூடாதுன்னு சொல்லி தனியே உட்காந்துருந்தாங்களாம். நான் வடலூர்ல, அவங்க நெய்வேலிக்கு இறங்க வேண்டியவங்க, வடலூர்லேருந்து நெய்வேலி வரையில அவங்ககிட்ட பஸ்ஸில் பேசிகிட்டே வந்தேன். எப்படி ரட்சிப்பையும் பாவம் மன்னிப்பையும் இந்த சிலை வழிபாடு எவ்வளோ தவறு என்பதையும் அந்த அம்மா கேட்க ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. நான் திருச்சி வர டிக்கெட் எடுத்தேன்னா அந்த டிக்கெட் போனால் பரவாயில்லைன்னு என் பேக்கை தூக்கிட்டு அந்த அம்மா கூட நெய்வேலியில் இறங்கி ஒரு கடை ஓரத்தில் நின்று ரொம்ப நேரம் பேசினேன். அப்புறம் அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு கடைசியில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நைட்டு பஸ் இல்லைன்னு நான் பஸ் எடுத்து ஊருக்கு போயிட்டு அவங்க அட்ரஸை வாங்கிட்டு இன்னொரு முறை ஊர்லேருந்து வரும்போது அவங்க பக்கத்து வீட்டில் இறங்கி அவங்க ஊருக்கு போனேன். ஆனால் வீட்டுக்கு போகும்போது எல்லா வீடு எல்லா சுவரும் ஃபுல்லாக படங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன் இருந்தான். நான் இந்த விக்கிரகத்தை பற்றியும் சிலைன்னா என்ன, அது செய்கிறதுனால வர தப்பு என்ன, அது வணங்குறதுன்னா என்ன, அதுக்கு அதுக்கு போ அது பரி அதை வழிபடவும் வேண்டாம், நாங்கள் பரிகாரம் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்குதுல்ல, அது என்ன என்ன என்று சொல்லும்போது அந்த பையன் சொல்லுவான், அம்மா அவங்க சொல்கிறது சரியாத்தானே இருக்குது அப்படின்னு. எனவே அந்த அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. இப்படி நான் போகிற வார வழியில் ஏராளமான மக்களுக்கு தனியால் ஊழியம் செய்து குடும்பங்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். கர்த்தருடைய நம்ம மகிமைப்படுவதாக. ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய பிரகாரமாக சொல்கிறது கிடையாது. இப்போ அந்த ஸ்திரியை பாருங்க, அவ ஒரு மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிறா, சிவப்பான இரத்தாம்பரம் உடுத்தி இருக்கிறா, வெள்ளி பொன்னினாலும் முத்துக்களினாலும் தன்னை சிங்காரித்து கொண்டிருக்கிறா. அது மட்டும் இல்லை, அவருடைய நெத்தியில் ஒரு அட்ரஸ் எழுதி இருக்குது. என்ன? ரகசியம் மகா பாபிலோன், பூமியில் உள்ள சகல விதமான அருவருப்புகளுக்கும் பூமியில் உள்ள சகல விதமான வேசிகளுக்கும் தாய் என்ற நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருக்குது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய நெற்றியில் என்ன எழுதியிருக்குது? தேவன் தம்முடைய நாமத்தை நம்முடைய நெற்றியில் போட்டிருக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் ஏன் பொட்டு வைக்கிறதுலன்னு அநேகருக்கு தெரிகிறது இல்லை. கிறிஸ்தவங்க பொட்டு வைக்கிறதுல தான் சொல்லுவாங்க. ஆனால் வேதத்தின்படியான அடையாளத்தை நம்ம பார்க்கோமானா தேவன் தம்முடைய நாமத்தை நம்முடைய நெற்றியில் எழுதுகிறார்.
வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சியோன் மலை மேல் ஆட்டுக்குட்டியானவரோடு நிற்பாங்க லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். அவருடைய நெற்றியில் வேதத்தில் எழுதியிருக்குது, தங்கள் பிதாவின் நாமம் தங்கள் நெற்றியில் எழுதப்பட்டிருந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்று தமிழ் மொழிபெயர்ப்பு சொல்கிறது. வேறு ஒரு சில மொழிபெயர்ப்பில் பிதாவுடைய நாமமும் ஆட்டுக்குட்டியானுடைய நாமமும் அவருடைய நெற்றியில் எழுதியிருந்தது என்று எழுதியிருக்கிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பரலோகத்தில் நித்தியத்தில் உள்ள ஆராதனையில் அவருடைய ஊழியக்காரர்கள் அவரை சேவிப்பார்கள், அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் எழுதப்பட்டிருக்கும் என்று எழுதியிருக்குது. நெற்றி என்பது ஒருவர் பார்த்த உடனே நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கத்தக்க இடம் நெற்றி. நெற்றி தான் ஒரு லெட்டர் எழுதி அதில் ஒரு ஒரு சீல் பண்ணோம் இல்லை, அந்த சீல் பண்ணுறது போல தான் பரலோகத்தின் தேவன் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளம், தேவனுடைய பிள்ளைகளை என்பதற்கு அடையாளமாக இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது ஒன் யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதின் பன்னிரெண்டாம் வசனத்தின்படி நம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமாக தேவன் தம்முடைய அழியாத சொல்லப்படாத காணப்படாத முத்திரை நம்முடைய நெற்றியிலே போடுகிறார். பாருங்க, ஒரு லெட்டர் இப்போ தான் நமக்கு ஃபோன் வந்தது. ஆரம்பத்தில் லெட்டர், நான் ஒரு முறை ஒரு லெட்டர் எழுதிட்டேன் ஒருத்தருக்கு. லெட்டர் எழுதி அட்ரஸ் பண்ணியாச்சு, பாக்ஸில் கொண்டு போட்டாச்சு. போயிட்டு வந்த பிறகு தான் தெரியுது, ஐயோ நான் எழுதக்கூடாத ஒரு மேட்ரை எழுதிட்டேனே, அந்த லெட்டர் எப்படி அதை எடுக்கணுமேன்னு சொல்லி அந்த போஸ்ட்மேன் அந்த லெட்டர் எடுக்கிற இடத்துல போய் நின்று அவர் ஓப்பன் பண்ணி இந்த பாக்ஸை எடுக்கும்போது இந்த லெட்டரை எடுத்து காட்டி, இது நான் தாங்க போட்டேன், இது நான் தான், நான் தேவையில்லாத ஒரு காரியம் எழுதிட்டேன், அந்த லெட்டரை எனக்கு தாங்க, நான் வேறு லெட்டர் போடணும்னு அந்த மனுஷன் கொடுக்கவே இல்லை. எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், இல்லைம்மா நீ பாக்ஸில் போட்டாச்சன்னா நீ எங்கே அட்ரஸ் எழுதியிருக்குது அங்கே தான் போகணும்னு சொல்லிட்டு. அதுபோல் தேவன் நம்மை தம்முடைய பிள்ளைகள் என்று நெற்றியில் சீல் போட்டு இவள் என்னுடைய பிள்ளை என்று முத்திரை பறிச்சாதன்னா அந்த தேவனிடத்துல தான் நாம் போய் சேர வேணும். அல்லேலூயா. ஆனால் இவளுடைய நெத்தியில் என்ன எழுதியிருக்குது? ரகசியம். வேதத்தில் ரெண்டு ரகசியங்கள் உண்டு, அது பின்னாடி நாம் பார்ப்போம். இப்போது அவ நெத்தியில் உள்ளது ரகசியம். மகாபாபிலோன், பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் வேசிகளுக்கும் தாய். இது என்ன பெரிய பிற்றியவள், ஒரு ஒரு பரிதாபமான ஒரு பெயர் பாருங்க. அருவருப்பை பற்றி சொல்லும்போது அருவருப்பு பரலோகத்துக்கு போகாது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் ப புதிய எருசலேமுக்கு போகிறவங்களை பற்றி சொல்லும்போது தீட்டுள்ளதும் பொய்யையும் அருவருப்பையும் நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்போ அருவருப்பு உள்ளவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நரகத்துக்கு போகிற லிஸ்டில் ஒன்று அருவருப்பானவர்கள். அப்போ இந்த அருவருப்பை அவ நெத்தியில் எழுதியிருக்குமா? அப்போ அவள் கொடுக்குற போதனையாகிய மதுவை குடிக்கிறவங்க எப்படி நித்திய ஜீவனுக்கு போக முடியும்?
எனவே அந்த அருவருப்புகளுக்கு தாயா, பூமியில் உள்ள சகலவித அருவருப்புகளுக்கும் தாய் என்ற நாமம் அவருடைய நெற்றியில் எழுதப்பட்டிருந்தது. அது மட்டுமா, எல்லா வேசிகளுக்கும் தாய். அப்போ முழு உலகத்தில் யார் யார் மதத்தை பேரில் இயேசுவை நம்புகிறாங்களோ, யார் யார் பாரம்பரியத்தின் பேரில் இயேசு என்ற பெயரை வச்சிருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் தாய் அவள் தான். அது மகா நகரம் என்று வேத இருபத்தி கடைசி வசனத்தில் பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் கடைசி வசனத்தில். இன்னும் ஒன்று பாருங்க, நீங்கள் நான் சொல்கிறத அப்படி இமேஜின் பாருங்க. ஒரு பொம்பளை அவள் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் விட மிருகத்தின் மேலே ஏறி இருக்கிறா. அந்த மிருகமும் சிவப்பாக இருக்குது. அவள் சிவப்பான ஆடை அணிஞ்சிருக்கிறா. பொன்னினாலும் ரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டிருக்கிறா. அவள் கையில் ஒரு பொற்பாத்திரம் இருக்குது. ரொம்ப கவனிக்க வேண்டிய காரியம். அவ கை அவ அவ நெற்றியில ரகசியம் மகா பாபிலோன், பூமியில் உள்ள சகல அருவருப்புகளுக்கும் வேசிகளுக்கும் தாய் என்ற நாமம் நெற்றியில் எழுதியிருக்குது. அது மட்டும் இல்லை, அவ கையில் ஒரு பொற்பாத்திரம் இருக்குது. பொதுவாக பொன் பாத்திரத்தில் நம்ம என்ன வைப்போம்? பொன் பாத்திரத்தில் யோசித்து பாருங்க. ஒரு நம்ம வீட்டில் ஒரு பொன் பாத்திரம் இருக்குன்னா அதில் எதைத்தான் நம்ம வைப்போம்? பால், தேன், முக்கியமான பொருட்களை தான் பொன் பாத்திரத்தில் வைப்போம். ஆனால் அவ கையில் இருந்த பாத்திரத்தில் என்ன எழுதியிருந்தா என்ன இருந்ததான்னு தெரியுமா? அருவருப்பு, வேசித்தனம், மது. அப்போ அந்த அந்த பொன்னாகிய அந்த சபை, அந்த பூமியில் உள்ள சகல அருவருப்புகளும் தாயாகிய அந்த ரோம ராஜ்யமாகிய அல்லது ரோம ராஜ்யத்தை தலைமையிடமாக கொண்டு இன்றைக்கு முழு உலகத்திலும் பரம்பி இருக்கிற சபை, அவ ஒரு பொன் பாத்திரத்தை வச்சிருக்கிறான். பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவ். ஓ, பொண்ணு பாத்திரம், பொன். உயர்ந்த கல்வியை நாங்கள் தர்றோம், மேலான கோபுரங்களை கட்டி இருக்கிறோம், இலவசமாக பாவ மன்னிப்பை தருகிறோம், இலவசமாக கட்டடங்களை கட்டி தருகிறோம், இலவசமாக கழிவழி தருகிறோம். பார்க்கிறவங்களுக்கு பொண்ணு பாத்திரம், ஆனால் உள்ள இருக்கிறது அருவருப்பு. இப்போ காலில் நம்ம போகிற வழியில் ஒரு அருவருப்பு பட்டாசன்னா அதை எப்படியாவது தடவி தொடவி கழுகினா கூட நமக்கு தீராது. கையினால் அருவருப்பை தொடவே மாட்டோம். ஆனால் அவ தான் அந்த அருவருப்பை அருவருப்பாம் நாம் நினைக்கிறத பொன் பாத்திரத்தில் வச்சிருக்கிறாளாம். மதுங்கிறது நம்ம விலகி ஓடுற காரியம், மனதை மயக்கிறது. மனதை மயக்கிற எந்த காரியத்தையும் விசுவாசி செய்யக்கூடாது. ஆனால் அவளுக்கு தொழிலே மதுவம் தான்.
நாம் பால் குடிக்கிறோம், வேத வசனத்தை தியானிக்கிறோம், கொஞ்சம் கட்டுப்பாடு உண்டு. ஆனால் அவங்களுக்கு கட்டுப்பாடே கிடையாது. அந்த பொன்னாகிய பாத்திரத்தில், அட்ராக்டிவான பாத்திரத்தில் அது மதுவையும் அருவருப்பையும் வச்சு உலகத்துக்கு காட்டுறான். நாங்கள் பொண்ணு, நாங்கள் விலையேறப்பட்ட பொருளை வச்சுருக்கிறோம், ஆனால் உள்ளே பார்த்தா தான் தெரியும் அது அருவருப்பு என்று. இப்படிப்பட்ட ஒரு மகா அருவருப்பான ஒரு ஸ்திரீ தான் அந்த பெரிய அந்த மிருகத்தின் மேல் ஏறி முழு உலகத்தையும் நாசம் பண்ணி கொண்டிருக்கிறவள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்விதமாக பனிரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள ஸ்திரீ முழு சபையில் முழு உலகத்தில் உள்ள பக்தி உள்ள தேவஜனங்களுக்கு ஒரு தாயாக இருக்கிறாளோ, அதே போல இந்த ஸ்திரீயானவள் முழு உலகத்தில் உள்ள அருவருப்புகளுக்கு தாய், வேசித்தனத்துக்கு தாய், தேவனை விட்டு விலகிறவர்களுக்கு தாய். இதையும் வேதத்தில் எழுதியிருக்குது. எனவே தான் நாம் வேதத்தை பகுத்து நிதானமாக போதித்து நம்மை பின்பற்றுகிற ஜனங்களுக்கு இதை போதித்து நாமும் தேவனுடைய சமூகத்தில் போய் சேர்ந்து நம்மை பின்பற்றுகிற ஜனங்களும் தெய்வ சமூகத்தில் சேரும்படியாக வேதத்தை அறியத்தக்க கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. அல்லேலூயா. ஒருவேளை அந்த அப்படிப்பட்ட கிரியைகளை செய்கிறவர்கள் சில நல்ல கிரியைகளை செய்கிறபடியினால அது பாலுக்கும் மதுவுக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் ஓடுறாங்க. எல்லாம் அவங்க பாத யாத்திரை பண்ணுறாங்களா, நாங்களும் பாத யாத்திரை பண்ணுறோம். அவங்க பொங்கல் இன்றைக்கி வச்சா நாங்கள் நாளைக்கு பொங்கல் வைக்கிறோம். நான் கேட்குறேன், புறஜாதியாருடைய தெய்வர்களுக்கு செய்கிற மண்ணும் அதுக்கு மேலே பூசுகிற பெயிண்டும் ஒன்று. இந்த புனிதர்கள் என்ன சொல்ல சென்று சொல்லப்படுகிறவர்களுக்கு செய்யப்படுகிற சிலையுடைய மண்ணும் பெயிண்டும் வேற வேறையா? ஒன்று தானே. முகத்தை மட்டும் வித்தியாசமாக வச்சு ரெண்டு தாடி மீசையை வச்சாச்சுன்னா அது புனிதர்கள் ஆயிர முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் நான் இந்த புனிதர்களை பற்றி ஒரு காரியம் சொல்ல போகிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒரு புனிதர். ஆனால் இந்த பேதுரு உலகத்தில் உயிரோடு இருக்கும்போதே கொர்நேலியு வீட்டுக்கு அவர் வரும்போது, கொர்நேலியு பெரிய நூற்றுக்கு அதிபதி, தன் வீட்டில் உள்ள எல்லா வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வீடு நிறைய நண்பர்களை உறவுகளை அழைத்து கொண்டு வந்து பேதுருன்னு சொல்லப்பட்ட ஒருவர் வருவாராம். அவர் என்ன சொல்கிறாரோ கேட்க தெரிய தெரியல, அவர் என்ன சொன்னாலும் கேட்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்னு நினச்ச மனுஷன் பேதுருவை பார்க்கும்போது போய் சாஷ்டாங்கமாக விழுகிறார். அவரை பேதுரு தூக்கி எடுத்து, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் நானும் உன்னை போல ஒரு மனுஷன்தான், தேவனை தொழுது கொள்ளுன்னு சொன்னார். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இவைகளெல்லாம் காட்டி கொண்டு போன அந்த தேவ தூதனை யோவான் வணங்கும்படி விழ விழுந்தானாம். அந்த தூதன் சொன்னாராம், என்ன நீ வணங்கக்கூடாது, உன்னோடும் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்கிற ஊழியக்காரரோடும் நானும் ஒரு ஊழியக்காரன் தேவனை தொழுது கொள்ள நின்று. ஆனால் அதையெல்லாம் விட்டுக்கிட்டு இன்னைக்கு புனிதர்களை மறந்து போகிறாங்க. இன்னும் தேவதூதருக்கு ஆராதனை செய்யலைன்னு சொல்லிக்கொண்டு மதுவை கொடுத்து ஜீவனுள்ள தேவனுடைய சத்தியத்தை விட்டு வழிவிலக பண்ணுகிற அந்த மார்க்கம்தான் இந்த வேசி. எனவே தேவ ஜனங்கள் அந்த மார்க்கத்திலிருந்து விலகி தங்களை காப்பாற்றிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த சத்தியங்களை நாம் தொடர்ந்து கேட்போம். க- உங்களுடைய உள்ளங்களை கர்த்தர் திறப்பாராக. நான் முதல்ல சொன்னது போல் இந்த அதிகாரத்தை பல முறை வாசிங்க. வாசித்துக்கிட்டு அதுக்கு பிறகு அஹ், இந்த சத்தியங்களை கேட்டு மறுபடியும் இந்த அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா ரொம்ப புரியும். கர்த்தர் தாமே நம்முடைய இருதயங்களை திறப்பாராக, நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.